நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு ஆவி ஆத்துமா சரீரத்தை குறித்து நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி எபிரெயர் பத்தாவது அதிகாரம் வசனம் ஐந்து. Hebrews chapter ten verse five. ஆகையால் அவர் உலகத்தில் பிரவேசிக்கும் போது பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை, ஒரு சரீரத்தை எனக்கு ஆயத்தம் பண்ணினீர். இந்த வசனம் யாரை குறிக்கிறதாக இருக்கு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் தாமே இந்த வார்த்தைகளை சொல்லுகிற விதமாக காண்பிக்கப்பட்டிருக்கு. இந்த வசனத்துடைய முதல் பகுதி சங்கீதம் நாற்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல பார்க்க முடியும். அப்படியாக இந்த வசனத்தின் மூலமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு சரீரமானது ஆயத்தம் பண்ணப்பட்டதை தெரிவிக்குது. சரீரம் என்பது மனுஷ ரூபத்தை குறிக்கிறதாக இருக்கு. ஏன்னா சரீரம் இல்லைன்னா ஒருத்தரை ஆவியாகவும் ஆத்மாவாகவுமே பார்ப்பாங்க. அப்படியாக ஒரு முழுமையான மனிதனை ஆவி, ஆத்மா, சரீரம் இவற்றிற்குள்ளார அடக்கிதானே பார்ப்போம். அப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் மனுஷகுமாரனாக சரீரத்துல வந்திருக்கிறாரு. அந்த சரீரம் ஆவியும் ஆத்துமாவும் உள்ளடக்கியதாகவே இருக்கு. யோவான் பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்துல இப்பொழுது என் ஆத்துமா கலங்குகிறதுன்னு சொல்லியிருப்பாரு. அதே போல அவர் சிலுவையில மரிக்கும் போது மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஐம்பதாவது வசனத்துல பார்த்தோம்னா இயேசு மறுபடியும் மகா சத்தமாய் கூப்பிட்டு ஆவியை விட்டார்னு சொல்லப்பட்டிருக்கும். அந்தபடியாக மாம்ச சரீரத்துல ஆவியும் ஆத்துமாவும் உடையவராக முழுவதும் ஒரு மனிதனாய் இந்த பூமியில வாழ்ந்திருக்கிறாரு. இது எதற்காக? நாம பார்த்த பிரதான வசனத்துடைய ஆரம்பத்துல சொல்லப்பட்டபடி பலியும் காணிக்கையும் அவர் விரும்பல. அப்படியாக தன்னுடைய ஒரே பேரான குமாரனை நமக்கான கிருபாதார பலியாக ஒரே தரம் ஒப்பு கொடுப்பதற்காக, அதாவது பாவ மாம்சத்தின் சாயலாக அவர் நமக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டு அவரை நீதியில உயிர்த்தெழுப்பும் போது அவரை விசுவாசிக்கிற நமக்கும் பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைத்திருக்கிற கிருபை கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆவி ஆத்துமா சரீரமுடைய ஒரு சாதாரண மனிதனாக இருந்தாரு. அவருக்கு பரிசுத்த ஆவியானவரை தேவன் தந்தருளியிருக்காரு. மத்தேயு மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல நாம வாசிக்கிறோம் இல்லையா? இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே வானம் திறக்கப்பட்டு தேவ ஆவி புறாவை போல இறங்கி அவர் மேல வருகிறத குறிப்பிட்டிருக்காங்க இல்லையா? அந்தபடி தேவ ஆவியானவரை பெற்றுக்கொண்டு அவர் தேவனுடைய தன்மைகளை வெளிப்படுத்தி அவருடைய வார்த்தைகளை அநேகருக்கு பறைசாற்றினாரு. அவர் பிரசங்கித்த ஒவ்வொரு வார்த்தைகளும் பிதாவினிடத்திலிருந்து அவர் பெற்றுக்கொண்டதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்தபடியாக தேவ ஆவியினால் நடத்தப்படுவதின் மகத்துவத்தை காண்பிச்சிருக்கிறாரு. அப்படியாக தன்னுடைய சரீரத்தை தேவனுக்கு உகந்த பரிசுத்த ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்திருக்கிறாரு. அவர் மரித்து உயிர்த்தெழுந்த பிற்பாடு நாம் எல்லாரும் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும்படி செய்தாரு. அந்தபடி பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்ட நாம எப்படி இருக்கணும்? அவரை போல நன்மை செய்கிறவராகவும் பரிசுத்தத்திற்கு ஏதுவான ஒரு வாழ்க்கை வாழணும் இல்லையா? நம்முடைய சரீரத்தையும் தேவனுக்கு உகந்த பரிசுத்த ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கணும் இல்லையா? அது நாம சிலுவையில மரிக்கிறத காண்பிக்கல, நாம ஆண்டவருக்கு உகந்த பரிசுத்த பாத்திரமா மாறுவதை காண்பிக்குது.
அப்படியாக தேவன் நம்முடைய சரீரத்தை ஆலயமாக மாற்றி நமக்குள்ளார பரிசுத்த ஆவியானவரை தந்திருக்கிறாரு. அவர் துணை கொண்டு நம்முடைய ஆவ கரைகளை நீக்கி நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை பரிசுத்தப்படுத்தணுங்கிறதே தேவனுடைய சித்தமாக இருக்கு. இந்தப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சரீரத்துல வந்த ஒரு சாதாரண மனிதனாக எல்லாவற்றையும் நமக்கு முன்மாதிரியாக வைத்து போயிருக்கிறாரு. அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி நாமும் நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள தேவனை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, நீர் உம்முடைய ஒரே பேரான குமாரனுக்கு ஒரு சரீரத்தை ஆயத்தம் பண்ணி மனுஷகுமாரனாக இந்த பூமியில் அவரை அனுப்பி அவருடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை குற்றமற்றதாக காத்து கொண்டு எங்களுக்கான பழுதற்ற பலியாக அவரை மாற்றினீங்க. உம்முடைய ஆவி அவரை நடத்தின போது அவர் நன்மை செய்கிறவராக காணப்பட்டது போல அவர் மூலமாய் நாங்க பெற்றுக்கொண்ட பரிசுத்த ஆவியானவரை நடத்துதலால நாங்களும் நன்மை செய்கிறவர்களாகவும் பாவத்தை விட்டு விலகி பரிசுத்தத்துக்கு ஏதுவாக நடத்தப்படுபவர்களாகவும் இருக்கணும் ராஜா. அப்படியாய் எங்களுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை குற்றமற்றதாக காத்துக்கொள்ள தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்கப்பா. அப்படி நீங்க எங்களை நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.